Cauvery News பார்த்துட்டு இருக்கிற காவேரியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இந்தியா பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் ஸ்டேஷன், அதாவது கிரானா ஹில்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஸ்டேஷனை குறி வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி இப்போ சமூக வலைதளங்களில் பயங்கர வைரலாக வந்து பரவிட்டு இருக்கு. இது உண்மையா புரளியா, நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பேசலாம் வாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய போர் பதற்றம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கிற இந்த சூழ்நிலையில இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்த உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் வந்து இப்போ தலை தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தானே சண்டை, இதில் எப்படி மூன்றாவது நாடு தலையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் எல்லாருமே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. மூன்றாவது நாடுடைய தலையீட்டு காரணமாக இந்த போரை எப்படி மோடி நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டும் கேள்விகளை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு மோடி என்ன ரிப்ளை கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னக்கூட்டி எதிர்க்கட்சிகள் எல்லாரும் இப்படி கோவப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா donald trump அவர்கள் தான். டே, அந்த மனுஷன் தான் இந்த போரையே வந்து நிப்பாட்டினாரு, அவர் தான் காரணம்னு என்னடா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, அவர் என்னதான் வந்து போரை நிப்பாட்டி இருந்தாலும் அவர் சமீப காலமா பேசுற விஷயங்கள் எல்லாமே வந்து திரும்ப போரை தூண்டுற விதமா தான் அமைஞ்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நேற்று வீடியோலயே நம்ம ஒரு விஷயம் பேசியிருந்தோம். அதாவது இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே தராசு தட்டில் வச்சு அவர் வந்து பேசியிருந்தாரு. அதாவது இந்தியாவும் பவர்ஃபுல்லான நேஷன் தான், பாகிஸ்தானும் வந்து யார் வேலையும் அசைக்க முடியாத ஒரு நேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. donald trump அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருந்த இந்த போரை நான் முடிச்சு வச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதுக்கு நான் கையாண்ட யுக்தி என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் இதே மாதிரி சண்டை போட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னா வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த விதமான வர்த்தகமும் அமெரிக்கா வந்து பண்ணாது அப்படின்னு சொல்லி மிரட்டி தான் இந்த சீஸ் ஃபயருக்கு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் நான் சம்மதிக்க வச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை donald trump அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். ஸோ இதனால உள்நாட்டுக்குள்ள வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து எழுந்திருக்கு. ஏன்னா அவர் பேசுறது எப்படி இருக்குன்னா, எங்களால தான் இந்தியா வந்து இதுல இருந்து பயந்து பின்வாங்கிட்டாங்க அப்படின்னும், எங்களால தான் பாகிஸ்தான் வந்து இதுல இருந்து பயந்து பின்வாங்கிட்டாங்க அப்படின்னும் ரெண்டு நாட்டையும் கோவப்படுத்துற விதமாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனாலேயே உள்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து எப்படி வந்து ஒரு மூன்றாவது நாடுடைய தலையீட்டுனால இந்த போரை வந்து நீங்க நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய போர்ல முதல் முறையா மூன்றாவது நாடு தலையிடுது அப்படிங்கிறது வந்து இந்த ஆட்சியில, அதாவது பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில தான் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்களை வந்து pm modi மேல வந்து வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு pm modi அவர்கள் வந்து ஒரு தக்க பதிலடி கொடுத்திருக்காருன்னே சொல்லலாம். ஸோ அவரு நேற்று ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதுல அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே இவ்வளவு நாளா இந்த மாதிரி இவர் மேல தப்பு அவர் மேல தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருடைய முகத்திரையை வந்து கிழிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா donald trump அவர்களுடைய முகத்திரையை வந்து கிழிச்சு காட்டியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போர் நிறுத்தத்துக்கு யாருடைய பிளாக்மெயிலும் காரணம் இல்லை, முக்கியமா ட்ரம்ப் சொல்ற மாதிரி வர்த்தக ரீதியாக அவர் பிளாக்மெயில் பண்றதுக்காகலாம் இந்த போரை வந்து நாங்கள் நிப்பாட்டலை அப்படிங்கிற மாதிரி திட்டவட்டமாக அவர் சொன்ன கருத்தை எதிர்த்து பேசியிருக்கிறாரு பிரதமர் மோடி. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் நம்ம கிட்ட பயங்கரமாக கெஞ்சினாங்க, அதனால தான் இந்த போரை வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது பாகிஸ்தானுடைய டிஆர்டிஓ செய்தி தொடர்பாளர் வந்து நம்ம கிட்ட பயங்கரமாக கெஞ்சினாரு, ஸோ அதனால தான் இந்த போரை வந்து நம்ம நிப்பாட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக அவங்க வந்து நம்ம கிட்ட மட்டும் கெஞ்சல, உலக நாடுகள் கிட்ட போயுமே வந்து கெஞ்சிருக்காங்க. எப்படியாவது இந்த போரை வந்து நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் கிட்ட போய் கெஞ்சினது காரணமாக உலக நாடுகள் வந்து நம்ம நாட்டுக்கிட்ட வந்து பாகிஸ்தானுடைய அந்த போரை வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைச்சாங்க. ஸோ அவங்களுடைய பரிந்துரைப்பு காரணமாக தான் இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்திருக்கே ஒழிய யாருடைய வர்த்தக பிளாக்மெயில் காரணமாகவும் இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து வரலை அப்படிங்கிறத வந்து pm modi அவர்கள் வந்து திட்டவட்டமாக வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இனிமே பாகிஸ்தான் வந்து நியூக்ளியர் வெப்பனை வச்சுலாம் நம்மளை வந்து மிரட்ட முடியாது. ஏன்னா நடந்து முடிஞ்ச இந்த போர்லேயே இந்தியாவில் என்ன மாதிரியான வெப்பன் பவர்ஸ் இருக்குது, உள்நாட்டில் உற்பத்தியான மிசைல்ஸ்லாம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாகிஸ்தானுக்கு தோல் உரிச்சு காட்டியிருக்கோம். அதனால இனிமே எங்க மே எங்ககிட்ட வந்து நியூக்ளியர் பவர் இருக்கு, மேபி நீங்க எங்க மேல தாக்குதல் நடத்துனீங்கன்னா அதை வந்து நாங்கள் உபயோகிக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் நம்மளை மிரட்டவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடியும் செருப்படியும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம், பிரதமர் மோடி பேசுனதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒன்று டெரரிசம் இல்லைன்னா ட்ரேடு, ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்கு தான் இந்தியா வந்து பதிலடி கொடுக்கும். நீங்க வந்து டெரரிசமும் பண்ணுவீங்க, நாங்க உங்க கூட ட்ரேடும் வச்சுக்கணும் அப்படின்னா வந்து இனிமே இந்தியா அதுக்கு வந்து தயாரா இல்லை. நீங்க டெரரிசத்தை முழுசா விட்டுட்டு வாங்க, உங்க கூட நாங்க ட்ரேடு வச்சுக்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அதனால சிந்து நதி ஒப்பந்தம் அப்படிங்கிறதுல வந்து திரும்பவும் இந்தியா இணையறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை, தண்ணி வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்தியா திட்டவட்டமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அடுத்து ஏதாவது இந்தியா கூட உலக நாடுகள் எதுவும் பேச்சுவார்த்தை நடத்தினாதான் இதில் ஏதாவது மாற்றம் வருமா வராதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இதுவே பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அடியாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பாகிஸ்தானுக்கு இன்னொரு பிரச்சனையுமே காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் இயங்குறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களுடைய நோக்கம் என்னன்னா பலூச்சிஸ்தானை தனி நாடா வந்து அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கிளர்ச்சியாளர்கள்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து போராடிட்டு இருக்காங்க. குறிப்பா பாகிஸ்தானுடைய இராணுவத்து மேல வந்து நிறைய தாக்குதலை வந்து அடுத்தடுத்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த பலூச்சிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் வந்து இந்தியாவுடைய உதவியை நாடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளியாகிருக்கு. ஆமாங்க, இந்த பலூச்சிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகிருக்கு. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பயங்கரமாக கண்டிக்கிறோம். ஸோ இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து நிறைய தீவிரவாத செயல்களில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தீவிரவாத செயலுக்கு ஆதரவு அளிச்சிட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அரசை மொத்தமாக வேரோட புடுங்கி எடுக்கிற வேலையில வந்து நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம். ஸோ எங்களோட துணையா நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுக்கு அவங்க வந்து ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஸோ இந்தியா எங்களுக்கு உதவி பண்ணுச்சுன்னா பாகிஸ்தானை வேரோட நாங்கள் வந்து புடுங்கி எறிவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பெருசா இந்தியா வந்து எங்களுக்கு எந்த விதமான உதவியும் பண்ண வேண்டாம், ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உதவியுமே நாடி இருக்காங்க. அது என்ன உதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து குண்டுகள் வீதம் தொண்ணூறாயிரம் துப்பாக்கிகளை வந்து எங்களுக்கு கொடுங்க, பாகிஸ்தானுடைய கதையை நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கிளர்ச்சியாளர்கள்லாம் வந்து ஒரு ஒரு வேண்டுகோள் வந்து இந்தியா கிட்ட விடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு இந்தியா என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறது இன்னும் வெளியாகலை. ஸோ வெளியே வந்தால் நான் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்றேன். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது, இப்போ ரீசண்டாகவே எக்ஸ்தல பக்கத்தில் ஒரு ரூமர் ஒன்று பரவிட்டு இருக்கு. என்ன ரூமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து பாகிஸ்தானுடைய ஏர்பேசஸை வந்து தாக்கியிருந்தது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி ஏர்பேசஸை தாக்கும் போது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் பவர் ஸ்டேஷனையுமே வந்து இந்தியா தாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இப்போ சமூக வலைதளங்களில் புரளியாக பரவிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு இந்தியா என்ன பண்ணாங்கன்னா பாகிஸ்தானுடைய ஏர்பேஸ் மேலே வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. குறிப்பாக சொல்ல போனால் சர்கோதா அப்படிங்கிற ஒரு ஏர்பேஸ் மேலே வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அந்த சர்கோதா ஏர்பேஸில் ரன்வேலேயே வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. ஸோ ஒரு ஏர்பேஸுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ரன்வே தான். அந்த ரன்வே மூலமாக தான் வந்து ஃப்ளைட்ஸ் எல்லாம் வந்து போகும். அந்த ரன்வேலேயே வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்தியா வந்து குண்டு போட்டிருந்தாங்க. இந்த விஷயத்த நேற்று நடந்த டிஜிஎம்ஓ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஏ கே பாரதி அப்படிங்கிறவர் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இதுல இருந்து தான் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதாவது எப்போ இந்தியா வந்து சர்கோதா ஏர்பேஸில் தாக்குதல் நடத்தினாங்களோ ஸோ அதுல இருந்து ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக தீயா பரவிச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்கோதா ஏர்பேஸுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு மலை இருக்கு. அந்த மலை பேர் என்னன்னா கிரானா ஹில்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மலை இருக்கு. இந்த மலையில நிறைய கேவ்ஸ் அண்ட் டனல்ஸ்லாம் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த டனல்ஸ்குள்ள வந்து நியூக்ளியர் வாரட் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதாவது பாகிஸ்தானுடைய முக்கியமான நியூக்ளியர் வாரட்ஸ்லாம் அந்த டனல்ஸ்குள்ளேயும் கேவ்ஸ்குள்ளேயும் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அந்த டனல்ஸை குறி வச்சு தான் இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புரளி வந்து சமூக வலைதளங்கள்ல வேகமா வந்து பரவப்பட்டுட்டு வந்துட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். குறிப்பா இந்த சர்கோதா ஏர்பேஸ் மேல இந்தியா தாக்குதல் நடத்தும் போது ஸோ பாகிஸ்தானுக்கு எஜிப்ட்ல இருந்து ஒரு ஃப்ளைட் வந்து வந்திருக்கு. அந்த ஃப்ளைட்ல போரான் கெமிக்கல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கெமிக்கல் இருந்ததா சொல்லப்படுது. அது ஒரு டிரான்சிஸ்ட் ஃப்ளைட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கெமிக்கல் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியோ ஆக்டிவ் ப்ராப்பர்ட்டிஸை வந்து அப்சர்வ் பண்றதுக்கு வந்து இது யூஸ் பண்ணப்படும். ஸோ அந்த வகையில இந்த கிரானா மலை மேல இவங்க இந்தியா வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. ஸோ அது மூலமா அங்க இருந்த நியூக்ளியர் வாரட் எல்லாமே வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை வந்து தணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எஜிப்ட்ல இருந்து இவங்க இந்த பாரான் கெமிக்கலை வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே ஒரு எட்டு கட்டி கதை கட்டி பரப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் நேற்று நடந்த இந்த டிஎம்ஜிஓ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஏ கே பாரதி கிட்ட ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து ஒரு கேள்வியை ரைஸ் பண்ணுறாரு. ஸோ அது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி கிரானா மலையில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் வாரட்ஸை குறி வச்சு தாக்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை வந்து ரைஸ் பண்ணுறாரு. ஸோ இதுக்கு ஏ கே பாரதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, லைட்டாக சிரிச்சுட்டு நீங்கள் சொல்லி தான் கிரானா மலையில் இந்த மாதிரி நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கிறதே வந்து எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அதெல்லாம் தாக்கலை, ஸோ எங்களுடைய நோக்கமும் அது கிடையாது, இதுக்கு முன்னாடி நடந்த தாக்குதலில் கூட நாங்கள் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை குறி வச்சு எந்த விதமான தாக்குதலையும் நடத்தலை அப்படிங்கிற மாதிரி ஏ கே பாரதி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது மூலமாக இந்த பரவிட்டு இருந்த வதந்திக்கு இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இருந்தாலுமே இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக வைரலாக பரவிட்டு இருந்ததுனால ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.